Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம கோடை விடுமுறையில் குழந்தைகளை எந்த பயிற்சிகளுக்கு அனுப்பலாம்ங்கிற டவுட்டா இருக்கா? வாங்க அந்த டவுட்டை கிளியர் பண்ணிடலாம். குழந்தைகளின் திறமைக்கு பயிற்சியளிக்க இதுவே சரியான தருணம். கோடை விடுமுறை என்றாலே குழந்தைகளுக்கு குதூகலம் தான். ஆனால் பெற்றோர்களின் நிலைதான் கொஞ்சம் சிரமம். அதற்காக அவர்களை விடுமுறையிலும் படிக்கச் சொல்லி திணிக்காமல் அவர்களின் மூளைக்கு வேலை கொடுக்கும் சில பயிற்சிகளை கற்றுக் கொடுங்கள். அதுவும் அவர்களுக்கு பிடிக்கும் பயிற்சி வகுப்புகளுக்கு அனுப்புங்கள். பயிற்சி வகுப்புகள் மூலம் குழந்தைகளின் அறிவு திறன் பெருகும், கற்பனை திறன் வளரும், மூளை சுறுசுறுப்படையும். அவர்களுக்கும் புதிய நண்பர்கள், புதிய சுற்றுச்சூழல் என அவர்கள் சமூகம் சார்ந்தும் சில விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள். இந்த பயிற்சிகள் தான் சில குழந்தைகளுக்கு எதிர்காலத்தில் தலையெழுத்துக்கு மாற்றக்கூடியதாகவும் இருக்கும். அவர்களுக்கு எந்த விஷயத்தில் அதிக திறமை இருக்கிறது என்பதை கண்டறிய பெற்றோர்களுக்கும் இது சிறந்த வழி. யோகா பயிற்சி. யோகா பயிற்சி அளிப்பதால் உடல் அளவிலும் மனதளவிலும் அவர்களுக்கு தெளிவு கிடைக்கும். படிப்பினால் ஏற்படும் மன அழுத்தம், பரீட்சை டென்ஷன்கள் போன்றவை இருந்தாலும் அவை யோகா பயிற்சியின் மூலம் சரி செய்யலாம். வைல்ட் லைஃப் பயிற்சி. இதில் பறவைகள், மரங்கள், விலங்குகள் குறித்த வகுப்புகள், வானம் என அதன் அடிப்படை விஷயங்களை கற்றுத் தருவார்கள். மரங்களின் பெயர்களை தெரிந்து கொள்வது, பறவைகளின் கூடுகள் கட்ட கற்றுக்கொள்வது, வண்ண மீன்கள் குறித்து தெரிந்து கொள்வது என அது சார்ந்த பயிற்சிகள் நடத்தப்படும். இயற்கையை விரும்பும் குழந்தைகளுக்கு இந்த பயிற்சி வகுப்பு நிச்சயம் பிடிக்கும். சமையல் பயிற்சி. சில குழந்தைகளுக்கு சமைப்பது மிகவும் பிடிக்கும். யாருக்கு தெரியும், அவர்கள் பின்னாட்களில் சிறந்த செஃப் ஆகலாம். அப்படி உங்கள் குழந்தையின் திறமைக்கும் விருப்பத்திற்கும் அங்கீகரித்து சமையல் பயிற்சி வகுப்பிற்கு அனுப்புங்கள். அதுவும் கலை கற்பனை சார்ந்த பயிற்சியே. நீச்சல் பயிற்சி. பலரும் கோடை காலத்தில் நீச்சல் பயிற்சிக்கு தான் அனுப்பி வைப்பார்கள். நீச்சல் பயிற்சிக்கு கோடைக்கு மட்டுமல்ல, அவர்களின் உடல் ஆரோக்கியமும் நீச்சல் பயிற்சியின் மூலம் பாதுகாக்கப்படும். மனதளவிலும் தன்னம்பிக்கையுடன் இருப்பார்கள். இலக்குகளை குறிவைத்து பயணிக்க தூண்டும். ரோபோட்டிக் பயிற்சி. இன்னும் 100 வருடத்திற்கு பிறகு எந்திரங்கள் தான் உலகை ஆளப்போகின்றன எனும் பேச்சு ஆங்காங்கே ஒலிக்கச் செய்கின்ற இந்த காலகட்டத்தில் இது மிகவும் முக்கியம். எதிர்காலத்தில் அந்த எந்திரங்களை ஆளும் திறமை உங்கள் குழந்தைகளுக்கும் வேண்டாமா? ரோபோட்டிக் பயிற்சி மூலம் அவர்களின் கற்பனை திறன் விசாலமாகும், மூளை சுறுசுறுப்படையும், படிப்பிலும் தேர்ந்தவர்களாக இருப்பார்கள். இசை நடன பயிற்சி. தனியார் தொலைக்காட்சிகளில் நடத்தும் சில போட்டி நிகழ்ச்சிகளாக இசை நடன பயிற்சிகள் கூடங்கள் ஆங்காங்கே அதிகரித்து விட்டன. பெற்றோர்களும் ஆர்வமாக தங்கள் குழந்தைகளை சேர்த்து விடுகின்றனர். முழு வீச்சாக இந்த பயிற்சியில் ஈடுபட இதுவே சரியான தருணம். அதுவும் உங்கள் குழந்தைக்கு விருப்பம் இருந்தால் மட்டுமே அனுப்பி வையுங்கள். ஓவிய பயிற்சி. கற்பனை திறமையை அதிகரிக்கும் ஓவிய பயிற்சி குழந்தைகளுக்கு நல்ல கற்றல் திறமையை வளர்க்கும். அதனால்தான் ப்ரீகேஜியிலேயே கலரிங் கொடுக்க சொல்லும் பயிற்சிகளை வழங்குகின்றனர். அதை இன்னும் மெருகேற்று செய்யும் பயிற்சி வகுப்புகளுக்கு அனுப்புவதால் இன்னும் அவர்களின் திறமை கூடும்.
கிராஃப்ட் பயிற்சி. இன்று யூடியூப்பை திறந்தாலே பல கிராஃப்ட் பயிற்சி வீடியோக்களை காண முடிகிறது. குழந்தைகளுக்கு இந்த கிராஃப்ட் செய்வதில் ஆர்வம் அதிகம். அதை நீங்களே அவ்வப்போது உங்கள் குழந்தையிடம் கண்டிருக்க கூடும். இந்த கோடை காலத்தில் அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக கிராஃப்ட் உலகத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். குழந்தைகளுக்கு இதை விட ஆரோக்கியமான சூழல் என்ன இருக்க முடியும்? என்ன பெற்றோர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா? கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். இன்னொரு வீடியோவோட நாளைக்கு பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஹாசினி. Tata, bye bye.